KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 25/3/2025ங்க. ஒரு மயிலை மாடு காங்கேயம் மாட்டில் ஒரு இளம் சென்னை மாடு இருக்குதுங்க. ஒரு கிர் கிராஸில் நல்ல ஒரு வட இந்திய மாடு 4 நாள் 8 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. அதுவும் ஒரு பால் மயிலையில் நல்ல காங்கிரஸ் தார் பர்கர் கிராஸில் ஒரு 4 நாள் 8 லிட்டர் கறவை இருக்குதுங்க. ஒரு செவலக்கண்ணு கிடாரி கண்ணுங்க, ஒரு காராம்பசு கண்ணு கிடாரி கண்ணுங்க. வீடியோ பதிவாக முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் நம்ம முதலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயிலை மாடுங்க. ரெண்டாம் மீத்து கிடாரி, பல் வந்து பார்த்திங்கன்னா கடைமுளைப்பு கிடாரிங்க. சினை நம்ம தெரிஞ்ச இடத்துல இருந்ததுங்க. மயிலக்காலைக்குன்னு சேர்க்கப்பட்டு ஒரு 6 மாதம் சினை நிலவரம் உறுதி செய்யப்பட்டதுங்க. மாடு நல்ல நெட்டு போக்கில் ரெண்டாம் நேரத்தில் நல்லா பழையவருக்கும் கொம்போட நல்லா சோ குவாலிட்டியான கிடாரி வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கிடாரி பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கிடாரி பொறுத்தளவுக்கு நல்ல சாதுவுங்க. போன இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் தாராளமாக கறந்துட்டு இருந்ததுங்க. கால் அணைக்காமல் கறந்துட்டு இருந்தது. வீடியோ பதிவுலையும் முழுமையாக போட்டிருப்போம் பாருங்கள். கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறக்கிற மாதிரி வேணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும். கிடாரியில் நல்லா பெருவிட்டு பழைய வரைக்கும் மாட்டோட கண்ணுங்க. கொம்பு டைப்பில் நல்லா சோ குவாலிட்டியான கொம்பு டைப் இருக்கும். அதே மாதிரி குணவனத்தில் ரொம்ப பச்சை குழந்தையாட்டு இருக்குங்க. கட்டுன இடத்த விட்டு நகராது, அந்தளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும். பால் கறக்கிறதுக்கும் கால் அணைக்க வேண்டாமுங்க. எங்கே வேணால் நீவலாம், எங்கே வேணால் தொடவிக்கலாம். காம்பு பிடிச்சி வேணாலும் இழுத்தோம்னாலும் எந்த தொந்தரவும் பண்ணாது. பூஜைக்கு இந்த மாதிரிலாம் பயன்படுத்துறதுக்கு தெளிவான மாடுங்க. ஒரு கடிதாரில் மாடு இருந்தாலும் எல்லா தீவனத்தையும் சாப்பிட்டு போட்டு மிச்சம் மீதி கழிக்காமல் தரமான மாடு, ஒரு மயில மாடு ஒரு 6 மாத சினையில் வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நேத்து கிடாரிங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. எங்கே வேணாலும் பிடிக்கலாம், எங்கே வேணாலும் நீவிக்கலாம். நம்ம அப்படியே தள்ளி விட்டோம்னாலும் தள்ளி போய் நின்றுக்கு அந்த மாதிரி ஒரு குணவனத்தில் இருக்குதுங்க. காலை தூக்கி உதைக்கிறக்கோ மற்றபடி இடிக்கிறக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத ஒரு 6 பல்லுன்னு சொல்ல முடியாதுங்க. கடைப்பல் ஆகிட்டு இருக்குது. 6 மாதம் சினை காங்கேயம் மயிலக்காலைக்கு சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. நாளைக்கு கன்று போட்டுதுன்னா கறவைக்கு நிற்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோம். பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேய்ச்சி பக்குவம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நேரம் ஒரு 2 லிட்டர் கறந்துட்டு நீங்கள் கன்று கொடுக்குற அளவுக்கு மாட்டில் பால் இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 47,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. இன்னொரு 3 மாதம் 3.5 மாதத்தில் கன்று போட்டுக்கும். மாடு நல்லா சோ குவாலிட்டியாக வருங்க. இன்னுமே மாடு வந்து பார்த்திங்கன்னா பல்லு இப்போ தான் சேர்மானம் ஆகிட்டு இருக்குது. பல்லு சேர்ந்தும் 2 வருஷத்துக்கு வந்து மாடு நல்லா ஊறி வருங்க. இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்க்கையில் நல்ல கையில் வச்சிருக்க வேண்டிய இடத்துல இருந்ததுன்னா மாடு இன்னுமே அடையாளம் தெரியாமல் மாறி போயிடும். அந்தளவுக்கு நல்லா வாய் கடிச்சிருக்குது, பெருவிட்டு இருக்குதுங்க. அருந்தாடை நல்லா புறமாத்தம் இருக்குது, வால் சொன்ன எல்லாமே இருக்குது. காம்புல்னாலும் தெளிவாக இருக்குதுங்க. 6 மாதம் சினைங்க. காங்கை மயிலுக்கான இணை சேர்க்கப்பட்டிருக்கிறது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். எல்லா சுழியிலும் கழிப்பு சுழிகள் இல்லாமல் குறைபாடுகள் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி வேணும். நல்ல வாய் கடிசல் வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க. மாட்டில் அழகு குவாலிட்டி எல்லாமே இருக்குது. இதோட விற்பனை விலை 47,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவை முழுசாக பாருங்கள். ஒரு 4 நாள் 8 லிட்டர் கரையில் ஒரு செவலை மாடு, தரமான மாடு இருக்குதுங்க. ஒரு வட இந்தியா மாடுங்க. கிர் மாடே இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸும் தார்பார்க்கரும் கிராஸ் ஆகி பிறந்த ஒரு பால் மயிலையில் கிடாரி கண்ணோட மாடு இருக்குதுங்க. அதுவும் நல்லா தலை ரெண்டா நீத்துங்க, நல்லா கறக்கூடிய மாடு. அதுவும் நேரம் ஒரு 4 லிட்டர் வரும். வீடியோ பதிவில் பார்த்துருக்கிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 மாதமான கிடாரிங்க. 16-18 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குமுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். கிடாரி நல்ல பெருவட்டான கிடாரிங்க. நல்ல ரட்டத்தை மூலம் அமைப்பு இருக்கும். நல்ல ரத்த சேவலையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. மடிகாம்பு சுத்தம், மற்றபடி மடியில் குணத்தில் நீ வருது, குழந்த மாதிரி நல்லா தெளிவாக வளர்த்த விரும்புகிறவங்க ரத்த செவலையில் காங்கேயம் கிடாரி நல்ல பெருவட்டு கிடாரி ரட்டத்தை முள்ள வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்லா அருந்தாடை மாடு புறவேத்தம் இருக்குங்க. வால் சன்னம் இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நல்ல கிடாரியை வேணும்னா ரத்த செவலையில் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கிடாரியை தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற இடத்துல ஒரு பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காபரமத்தி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையும் இருக்குதுங்க. கிடாரிகள், மாடுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் எது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா பதிவு போட்டிருந்தோங்க. விற்பனையும் ஆயிடுச்சு. 2-3 நாள் கழித்து வேண்டாம், ஒரு சூழ்நிலை காரணமாக வேண்டாம்னாங்க. பணம் 5000 ரூபாய் இருக்குது. முன்ன பின்ன நம்ம வந்து பார்த்திங்கன்னா 34 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. 2 ரூபா முன்ன பின்ன வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மற்றபடி பெருசாக குறைக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு லாஸ் ஆகக்கூடாதுங்க. எவ்வளோ குறைச்சி விற்கிதோ ஒரு 2 ரூபாய்க்கு குறைச்சி விற்றுட்டு மீதி பணத்தை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரு தரமாக தான் பண்ண முடியுமே தவிர போட்ட அட்வான்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வச்சுட்டு பிடிச்சிட்டு குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா 3 ஈத்து இருக்குங்க. மாடு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இது வந்து கிரு அந்த சாகிவாலோட கிராஸ் மாடுங்க. ஆனால் மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா A2 milk கிடைக்கக்கூடிய நாட்டு மாடுங்க. திமிழ் நல்ல தெளிவான திமிழ் அமைப்பு இருக்கும். மாடு நல்லா வட்டக்கோம்பு அமைப்பில் இருக்குங்க. கிரு மாடுன்னே வச்சுக்கலாமுங்க. இது வந்து வேறு கிராஸ் அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கிரு மாட்டில் கொஞ்சம் அளவான மாடுங்க. மடிகாம சுத்தம் தெளிவாக இருக்கும். கண்ணு வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று. இது வந்து ஒரு கிராஸ் கன்றுங்க. கிராஸ் கன்று காளைக்கன்றுனாலும் ஹெவி சைஸான கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு கன்று தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கும் சுழி சுத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்கும். நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது வடந்திய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுழியில் முன்ன பின்ன ஏருக்கு மாறாத்தான் ஒழுகுங்க. பெரும்பாலான மாடு நம்மளுக்கு தகவல் கிடைக்கிற வரைக்கும். ஆனால் நம்ம பார்த்து வாங்கிட்டு வர்றது காங்கேய மாடுகளுக்கு எந்த மாதிரி சுழி இருக்குமோ அதே மாதிரி பார்த்து தெளிவாக வாங்கிட்டு வரோங்க. நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழியோட, மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் மடிகாம சுத்தத்தில் தெளிவாக பார்த்து வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு போடுறோங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் பார்த்துடலாங்களா?
மாடு போட்டிருக்கிற கன்று மூணாவது கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணுக்கும் சுழி சுத்தம், மாட்டுக்கும் சுழி சுத்தம்ங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. பால் கறவையில் நல்லா ஒழுங்காக கறக்கூடிய அளவுக்கு தெளிவான பால் கறவைங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டை வந்து ரொம்ப மேலே தூக்கி கட்டியிருப்போம். அப்படி கட்டக்கூடாதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சொரப்பு பெருசாக விடாது. அதனால் கொஞ்சம் நவுந்து போயிடும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்டாயி தான் வீடியோ வருங்க. மாட்டை வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு கன்றுக்குட்டி கட்டுற மாதிரி அதை நாக்கால் நக்கி விட்டுட்டு இருக்கிற மாதிரி கட்டணும்னா தான் இந்த மாடுகள்லாம் வந்து நல்லா பால் சுரக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டாயி மறுபடியும் எடுத்திருப்போம். மாட்டை வந்து இந்த மாதிரி லூஸ் விட்டு கட்டிட்டோம் அப்படின்னா நல்லா சுரப்படுங்க. அது சுரப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கறக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கன்றுக்குட்டியை நக்கி விட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா பள பளபளன்னு சுரக்குங்க. சீக்கிரம் பாத்திரம் நம்பிடும். இந்த மாதிரி மாடுகளை நம்மகிட்டேருந்து வாங்கிட்டு போகிறவங்களும் சரி, புதுசாக ஏதாவது மாடு வச்சு கறந்தீங்கனாலும் சரி, மாட்டை கொஞ்சம் லூஸ் விட்டு கன்றுக்குட்டி வந்து மாட்டோட கயித்தை தொந்தரவு பண்ணாத அளவுக்கு கன்றுக்குட்டியை கீழே வந்து இறுக்கி கட்டிட்டு மாட்டை கொஞ்சம் ஒரு 2 அடிக்கு லூஸ் விட்டு கட்டினோம்னா தான் பால் நல்லா சுரக்குங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 4 லிட்டர் கறவைக்கு கேரண்டிங்க. தீன் தண்ணிக்கு நல்ல வாய் கடிச்சிருக்குது. கண்ணு காலை கண்ணு கிராஸ் கண்ணு தானேங்க. ஒரு இந்த செவலை சட்டை ஹெச்எஃப்ல வரக்கூடிய கண்ணுங்க. கண்ணு நாளைக்கு பால் மருந்துக்கு ஒரு 8 மாதத்தில் கொடுத்தாலும் ஒரு 15லேருந்து 18 ரூபா வரைக்கும் போகும். நான் 20 ரூபா வரைக்கும் கூட போகுங்க. நல்ல முறையாக கண்ணை வச்சுருந்தீங்கன்னா. கறக்கறக்கு தொந்தரவு இருக்காமல் வேணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கணும். நல்ல ரத்தச்சேவலையில் ஒரு கிர் மாடு, வடந்திய மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க, நேரம் ஒரு 4 லிட்டர் பால், ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பால் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. தொந்தரவு எதுவும் இருக்காது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். காம்பு நல்லா பூங்காம்பாக வருங்க. சீக்கிரம் பாத்திரம் நிறைஞ்சிரும். ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பால் தேவைப்படுறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 44,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. 8 லிட்டர் பாலோட இன்றைக்கி 40 ரூபா 42 ரூபாயில் அந்த மாடு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். நம்ம வந்து போட்டிருக்கிற விலையில் ரொம்ப குறைச்சி கேட்காதீங்க. 44,000 சொல்லியிருக்கிறோம்னா ஏதோ ஒரு 1000 1500 ரூபாயில் முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. மாடு 100% கேரண்டி. தீவனம் எடுக்கிறதுக்கு, அடர் தீவனம் எடுக்கிறதுக்கு, குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் வயிறு நம்பிக்கை அந்த மாதிரி நல்லா வாய் கடிச்சு, அதேமாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு பால் ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் பால் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை வந்து தேர்வு செய்யலாம். எந்த யோசனையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க, சாரி நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க காங்கிரஸ் தார்ப்பாக இருக்கிற கிராஸுங்க. நல்ல பால் மயிலையில் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேயே பதிவு போட்டிருந்தோம். விற்பனையானால் விற்பனை ஆகட்டும், இல்லை அப்படின்னாலும் கன்று போட்டது பிறகு நம்ம பதிவு போட்டுக்கலாம், கறந்து காமிச்சு பதிவு போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக நம்ம போட்டிருந்தோமுங்க. 6 பல் மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சுழி சுத்தமாக இருக்கும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளை இனம் ஊசி போட்டு பிறந்திருக்கக்கூடிய கன்றுங்க. கன்று கிடாரி கன்று. மாடு நல்லா 6 பல்ல ரெண்டாம் நீத்தில் நல்லா பெருவிட்டு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. நல்ல அகலமான மடிகாம்புக்கு உண்டான ஓர்சல், 4 விரல் 4 காம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான மடிகாம்பு ஓர்சல் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று வந்து போட்டிருக்கக்கூடிய கண்ணும் சுழி சுத்தம். கண்ணுக்கு பார்த்தா 2 நாள் டு 3 நாள், இன்னையோட 3 நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி கறக்கிறதும் கூட வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் தான் கறக்கிறோம். பால் கறக்கிறதுக்கு எவ்வளோ தெளிவாக நிற்கிது, எந்த மாதிரி பால் கறக்கிறோம், அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது 6 பல்லுங்க. கன்று போட்டு 3 நாள் ஆச்சு. கன்று கிடாரி கன்று, தார்பார்க்கர் மற்றும் காங்கிரஸ் கிராஸ் போட்டு ஊசி போட்டு பிறந்த கிடாரிங்க. பாலும் நல்லா திடமாக இருக்குது. மடிகாமல் சுத்தம் இருக்குங்க. உதைக்கிறக்கோ இடிக்கிறக்கோ எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. பொதுவாக அந்த கிராஸ் மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுன்னா ஒரு 4 நாளைக்கு ஆளுகளை கிட்ட விடாது. ஆனால் இந்த மாடுக்கு அந்த மாதிரி எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. ரொம்ப அமைதியாக நிற்கிது. பால் கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். 6 பல் மாடு, கன்று கிடாரி கன்று. இந்த மாடு வந்து நேரம் ஒரு 4 லிட்டர் கறவைங்கிறது நம்ம கம்மியாக தான் சொல்கிறோமுங்க. 6 பல்ல ரெண்டாணியத்தில் ஒரு தார்பார்க்கர் காங்கிரஸ் கிராஸ் மாடு வந்து பார்த்திங்கன்னா 6 லிட்டர் கறவை இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது 48,000 ரூபா. சென்னையிலையும் விற்பனை விலை போட்டிருந்தோங்க. மாடு நல்லா பெருவட்டாக இருக்குங்க. கிட்டத்தட்ட கம்பி வேலி 5 அடி இருக்கும். அந்த 5 கம்பி வேலிக்கு ஒரு நூல் தான் கம்மியாக இருக்கிறத தவிர மற்றபடி மாட்டில் கட்டையாவோ இல்லை வந்து உருட்டில் அகலத்தில் கம்மியாக இருக்கும், நீளத்தில் கட்டையாக இருக்கும், உயரத்தில் வந்து குட்டையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எதுவும் கிடையாது. நல்ல ஆள் நீளமான பெரிய கிடாரி. நல்லா பக்குவம் பண்ணி பராமரிச்சிங்கன்னா 5 நாள் 9 லிட்டருங்கிறதெல்லாம் நீங்கள் ஈஸியாக கறக்கூடிய அளவுக்கு மடிகாமல் சுத்தம், மடி நல்லா படர்ந்த மடி, பின்னாடி மாடு ஏற்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல மடி இருக்கும். மாட்டுக்கு வந்து ஒரு துளியும் கூட உதைக்க தெரியாதுங்க. நம்ம கையை வச்சு தள்ளி விட்டோம்னாலும் தள்ளி தான் கால் எடுத்து வைக்குமே தவிர உதைக்க தெரியாது. வேணுங்கிறவங்க இந்த மாதிரி சாதுவான மாடுகள்லாம் வாங்கி புதுசாக பால் கறக்க விரும்புகிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு கேளுங்க. இந்த மாட்டோட விலையும் வந்து 48,000 தான் சொல்லிக்கிறோம். நம்ம ஒரு 4 நாள் கறவை சொல்கிறோமுங்க. ஆனால் நல்லா பராமரிச்சுன்னா 5 நாள் எச்சாவே கறக்குங்க. அந்தளவுக்கு மாட்டில் மடிக்காமல் சுத்தம், பொறுப்பு, வாய்க்கடிசு எல்லாமே இருக்குது. காம்பு நல்லா பூங்காம்பு, காம்புக்கு நாளுக்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான இடைவெளி இருக்குது. நம்ம இன்றைக்கி கறந்துருக்கிறது இப்போ ஒரு 2.5 லிட்டர் பால் தான் கறந்துருக்கிறாங்க. சீம்பால் தான் சரி அதை போட்டு வேஸ்ட்டாக கறக்க வேண்டாம், கன்று ஊட்டிட்டு போட்டுன்னு கறந்துருக்கோம். கொண்டு போய் பராமரிச்சிங்கன்னா இன்னும் ஒரு 4 நாள் ஒரு வாரம் ஆகும்போது பால் திரும்பி வரையில் தெளிவான பால் கறக்குங்க. பச்சை தீவனம் அடை தீவனம் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி எந்த பதிவாக இருந்தாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு சரியாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து கறவை மாடுகளில் 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கிங்க. இல்லை வர முடியலனாலும் எப்பவும் போல் நம்பிக்கையின் பேரில் வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் 2 நேரம் கறந்து காமிக்கிற வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுக்குறோங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போட்டிருக்கிற மாடுகள் எல்லாமே நல்ல மாடுகள். கறவை மாடுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான குணத்துலேயும் இருக்குது, நல்லா டாப்பான கறவையிலையும் இருக்குது. எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. மற்ற சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டுக்குங்க. இந்த மயில மாட்டை பொறுத்தளவுக்கு 48,000 விலை சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த மாடு 44,000 விலை சொல்லியிருக்கிறோங்க. ரெண்டுமே 4 நாள் 8 லிட்டர் கறவையில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு கிடாரி, ஒரு 7-8 மாதமான காராம்பசு கிடாரி கன்று ஜெட் பிளாக்கில் வருதுங்க. அதையும் பார்த்துட்டு பொறுமையாக நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் லாஸ்ட் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-9 மாதமான சுழி சுத்தமான ஜெட் பிளாக்குங்க. அப்படின்னு அந்த சிலையாட்டம் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் வயிறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், நெத்தி சுழி, எல்லா சுழி, முதுகு சுழி, நெத்தி சுழி, மற்ற சுழிகள் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடியது. காம்பு நாளும் கருப்புங்க, காது உள்மடல் கருப்பு. நல்ல முறையாக கொண்டு போய் பராமரிச்சிங்கன்னா டாப்பான கண்ணாக வந்து சேருங்க. கண் நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. அதே மாதிரி சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்பு தலையில் நாளைக்கு அழகான டாப் குவாலிட்டியான கொம்பு தலையில் வந்து சேருங்க. அடிவேறு தொங்கல் இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது, குறைப்பழுது இருக்காதுங்க. எல்லாமே தெளிவாக இருக்கும். ஜெட் பிளாக்கில் வந்து நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்லா ஜெட் பிளாக்கில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. இப்போது வந்து பால் முடியெல்லாம் கலைஞ்சு வந்துட்டு இருக்குது. கன்று வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இந்த 8-9 மாதமான சுழி சுத்தமான ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய நேரு கொம்பு தலையில் நல்லா அழகு முகலட்சணத்தில் நல்லா அழகான மாடாக வந்து சேரக்கூடிய காராம்பசு கன்று, கிடாரி கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஒரு 20 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. நம்ம போடக்கூடிய மாடுகள் கன்றுகளை எந்த மாடுகள் எந்த கன்றுகளை பிடிச்சாலும் வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய விளக்கங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்தாலும் சரி, நேரில் வர முடியாதும் சரி, ஜாயிண்ட் வாடகையில் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் நம்ம ஜாயிண்ட் வாடகை பண்ணி தரோங்க. ஒரு சிலர் கேட்குற சந்தேகம் அப்படிங்கிறது ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிற இப்போ திருச்சி வருது அப்படின்னா திருச்சி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து இறக்கிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நாங்கள் வண்டி வச்சு கொண்டாந்து எடுத்துக்கோணுமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டு வாசலுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா மதுரை போகுது, விருதுநகர் போகுது, எல்லாமே ஜாயிண்ட் வாடகை தான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை வரைக்கும் போச்சுங்க. ஜோலார்பேட்டை போச்சு. இது எல்லாமே வந்து ஜாயிண்ட் வாடகை தான். ஜாயிண்ட் வாடகை எப்படி கிடைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு பண்ணுறோம். பல்வேறு மாவட்டங்கள் வந்து டெய்லியும் நண்பர்கள் நிறைய கூப்பிட்டுருக்காங்க. எல்லாத்துக்கும் புக்கிங் அடிப்படையில் கன்றுகள் மாடுகள் விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஜோலார்பேட்டைக்கு ஒரு கன்று வாங்கியிருந்தாங்க. மீண்டும் வந்து ஒரு கன்று வாங்கிட்டாங்க. அவங்க தனி வண்டியில் ஒரு அனுப்பிச்சிட்டோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 கன்று, 2 மாடு 2 கன்று ஒவ்வொருத்தருக்கும் செட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி ஏற்பாடு பண்ணி எல்லாத்துக்கும் பாதி பாதி வாடகை வர மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி, வேலூர், ஆம்பூர், இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து தெருவுடுற ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறைய கன்றுகள் கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக கொண்டு வந்து போடுறோங்க. நேற்று கூட ஒரு 3-4 கன்றுகள் கொடுத்துருந்தோம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.